சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப நாளா மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு. உங்ககிட்டயே கன்சல்டேஷன் புக் பண்ணும்போது ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க.
ம்.
என்னோட ஆன்மீக பாதைக்கு என் ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க.
ஓகே
ஜோதிடத்துல ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாமா கூடாதா, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கலாமா?
ஓகே
அப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம ஜாதகத்துல தெரிந்து கொள்ள முடியுங்களா? அதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் பத்தி சொல்றீங்களா?
ஓகே. அது கரெக்டுங்கம்மா. ஆனா வந்து கேட்குற கேள்வி வந்து அவங்க வகையில் அது வந்து நியாயமான ஒரு கேள்விதான், அதை நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனா ஆன்மீக பாதைன்னு இவங்க வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த ஆன்மீக பாதைன்னு அவங்க வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, இதுதான் ஆன்மீக பாதை, இப்படி போறதுதான் பாதைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கற்பனையில இருப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து எக்ஸாக்டான ஆன்மீக பாதையான்னு நமக்கு தெரியாது இல்லையா?
கரெக்ட்.
ஆமா, அதாவது எப்படின்னா ஆன்மீக பாதையில வந்து ரெண்டு இருக்குதுங்கம்மா. ஒண்ணு பக்தி மார்க்கம் இருக்குது, இன்னொன்னு ஞான மார்க்கம் இருக்குது. பக்தி மார்க்கமாக ஆன்மீக பாதையில வந்து போறது அப்படின்றது என்ன, வாழ்வாங்க, படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, குழந்தை பெற்றுப்பாங்க, இல்லற கடமைகள் எல்லாத்தையும் முடிப்பாங்க, அதுக்காக பாடுபடுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் நெருங்குவாங்க. இதுக்கப்புறமா ஓகே, பசங்க லைஃப்லாம் செட்டில் பண்ணியாச்சு, எனக்கும் என்னுடைய கடமைகள்லாம் நான் முடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சுட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம் வருது அப்படின்னா, மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை நான் வந்து எப்படி கழிக்க போறேன், அது நம்ம வந்து இப்ப பசங்களையும் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நமக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டைம் பாஸ்ன்னு சொல்ல முடியாது, நம்மளுடைய மிச்ச பொழுதை வந்து நல்ல விதமாக கழிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த எண்ணம் தான் ஆன்மீகத்தினுடைய சிந்தனைக்கு வந்து முதல் கட்ட ஆரம்பம். அப்படி ஆரம்பிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் பக்தி பாடல்களாக கேட்பாங்க, இறைவனை பத்தி படிப்பாங்க, நிறைய கோவிலுக்கு போவாங்க. இப்படித்தான் ஆரம்பிக்கும் எல்லாருக்கும் ஆன்மீக பாதை. அப்படி ஆரம்பிச்சு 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 கடைசியில வந்து எங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ முந்தைய காலத்தெல்லாம் வந்து பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, எப்படியாவது காசி ராமேஸ்வரம் போயிடணும்பா.
ஆமா
இந்த வார்த்தை நீங்க வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நம்ம அந்த ஹரித்வார், ரிஷிகேஷ், ராமேஸ்வரம், காசி, இந்த புண்ணிய ஸ்தலம் அல்லது இந்த புண்ணிய பூமி, வணக்க ஸ்தலங்களுக்கு வந்து போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது என்ன, அதாவது ஒரு அளவுக்கு மேல வயசாயிடுச்சு, இதுக்கு மேல வந்து அந்த இடத்துக்கு போய் அந்த மாதிரி கடினமான பயணத்தை மேற்கொண்டு அங்கேயே என்னுடைய ஜீவன் போயிட்டாலும் கூட இறைவனுடைய இடத்துல நம்மளுடைய ஜீவன் போனா நமக்கு முக்தி கிடைச்சிரும், இதுதானே எண்ணம்.
ஆமா.
அப்போ இறைவன் திருவடியை அடைவது அல்லது கடவுள் அப்படின்ற அந்த இறையோடு ஒன்றர கலப்பது, இதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை நோக்கம் யாரா இருந்தாலும். இதுக்கு பக்தி மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, கோவில் கோயிலா போவாங்க, நிறைய கடவுளை தேடுவாங்க, ஜீவ சமாதி தேடுவாங்க, நிறைய அப்படியே பயணம் பண்ணிட்டே இருப்பாங்க. பக்தியில உருகி உருகி உணர்வு ரீதியாக முக்தியை தேடுவாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன, யோகா கத்துப்பாங்க, பிராணாயாமம் கத்துப்பாங்க, வாசி பழகுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மெடிடேஷன்ல உட்கார ஆரம்பிப்பாங்க, சித்துக்களை பழக ஆரம்பிப்பாங்க. அப்ப இது என்ன ஸ்டேஜ்?
ரெண்டுமே கடைசியில முக்தி தானே.
கரெக்ட்.
ரெண்டுமே வந்து போய் சேர போற இடம் ஒண்ணுதான். ஆனா அது பக்தி மார்க்கம், இது வந்து கலை அல்லது ஞான மார்க்கம்னு வச்சுக்கலாம்.
அது வந்து ஒரு பிளைண்டா நம்ம இறைவனடி சேர்றதுக்கான விஷயம் பக்தி.
ஆமா, இது வந்து எப்படின்னா ஞானத்தின் மூலியமாக கடவுளை தேடுவது.
ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ இது ரெண்டுமே கடைசியில வந்து ஜாயின் ஆகுற இடம் ஒண்ணுதான். ஆனா இதுல அவங்க எதுல இருக்கிறாங்க, எந்த வழியை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தானே தெரியும், ஜாதகத்துல தெரியாது அல்லவா?
ஆமா.
எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் நீங்களே சொல்லுங்க, இது ஜாதகத்தை மீறி போற செயல் தானே, ஜாதகத்தை உடைக்கிற விஷயம்.
கரெக்ட்.
ஓகேங்களா? எப்படி ஜாதகத்தை உடைக்கிற விஷயம்? பிராணாயாமம் பழகிறது மூலியமா, வாசி பழகிறது மூலியமா, மெடிடேஷன் பழகிறது மூலியமா, யோகா பழகிறது மூலியமா முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து எது வந்து ஒரு ஒழுங்குக்கு வரும், உடல் வந்து ஒரு ஒழுங்குக்கு வரும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் மனம் வந்து அடங்கும், எண்ணங்கள் அடங்கும், எண்ண ஓட்டங்கள், சிந்தனை எல்லாமே கட்டுப்படும். அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க பாருங்க, உயர்வு மனப்பான்மை, ஈகோ, பொறாமை, திமிரு, அதெல்லாம் போயிடும். தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்றாங்க பாருங்க, அதுவும் போயிடும். எல்லாம் போய் சமசப்தமமா நடுவு நிலையா ஒரு கரெக்டா ஒரு நியூட்ரல் மைண்ட் செட்டுக்கு வரும். ஓகேங்களா? வந்து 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 ஒரு ஸ்டேஜ் மேல என்ன ஆகும் அப்படின்னா, உலக இச்சையிலிருந்து அந்த மைண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்குமா?
ஓகே.
சாப்பாடாகட்டும் அல்லது தேக சுகமாகட்டும் போகமாகட்டும் எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு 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 அந்த தேவைகள், அந்த ஒரு மனுஷன் உயிரோட வாழணும், உயிர் வாழணும், இந்த உலகத்துல வாழணும்னா என்னென்ன தேவை இருக்குது, என்னென்ன ஆசை இருக்குது, இந்த தேவை ஆசை ரெண்டுத்துல இருந்து வெளியில வந்துருவாங்க. அப்படி வெளியில வந்து உடலையே வேற ஒரு பக்குவ நிலைக்கு, வேற ஒரு அமைதி ஒளி நிலைக்கு மாற்றுறது தான் இந்த ஞான மார்க்கம். ஓகேங்களா? இப்போ இப்படி மாறுறதுனால இந்த உடம்பை வந்து அவங்க என்னவா மாத்துறாங்க, கிட்டத்தட்ட ஒரு கோவிலா மாத்துறதுக்கு கணக்குது.
ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ தன்னையே வேறு ஒரு நிலைக்கு மாற்றுவதற்கு அது வந்து சமம். அப்ப அதை போய் நம்ம வந்து ஜாதகத்துல கேட்கலாமா, நான் மாறிடுவேனா சார், நான் மாறிடுவேனான்னு அதுல போட்டிருக்கா சார் அப்படின்னு கேட்டா மாற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா மாற முடியாது. ஏன்னா உங்களுடைய எல்லையை விட்டு உடைச்சு நீங்க வெளியில போறீங்க. யோகா அப்படின்றதும் மெடிடேஷன் அப்படின்றதும் அந்த தியானம் சொல்லி கொடுக்கறது, தியானம் பழகிறது, வாசி பழகிறது, இது எல்லாமே என்ன நினைக்கிறீங்க? நம்மளுடைய பிசியாலஜி உடல், சைக்காலஜி மனம், இது ரெண்டும் சேர்ந்து ஒண்ணு இருக்கு பாருங்க, நியூராலஜின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை கட்டுப்படுத்துறது அதுதான் சித்தம். சித்தத்தை கட்டுப்படுத்துவது. சித்தத்தை கட்டுப்படுத்தி விட்டால் அதுக்கப்புறம் நீங்க அடையறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. உங்களையே நீங்க கண்ட்ரோல் பண்ண பழகிட்டீங்கன்னா, சொல்லுவாங்கல்ல, இந்த உலகத்திலேயே ஒரே ஒருத்தவங்களை மட்டும்தான் நீங்க கட்டுப்படுத்த பழகணும், அது யாருன்னா நம்மளதான். ஓகேங்களா? மத்தவங்களை ஈஸியா கட்டுப்படுத்திடலாம். ஒருத்தன் தன்னை அடக்கிறது, தன்னை கட்டுப்படுத்துறதுதான் கஷ்டம் இல்லைங்களா? தன்னை அடக்குவது, தான் அடங்குவது, அந்த உள்ள இருக்கிற ஒளியை எழுப்புவது, இதுதான் ஆன்மீக பாதையினுடைய அந்த ஆன்மீக சுடர்னுடைய ஆரம்ப புள்ளி. அதுதான் கடைசியும் கூட. இந்த பயணம் இருக்கு பாருங்க, இந்த பயணத்துல போறது கிட்டத்தட்ட நீங்க ஜாதகத்தையே உடைச்சிட்டு வெளியில போற மாதிரிமா.
ஜாதகத்தை உடைச்சிட்டு வெளியில போற மாதிரி, உங்களோட லிமிட்ஸை உடைச்சிட்டு நீங்க வெளியில போற மாதிரி. அப்போ சித்தர்கள்லாம் அப்ப நீங்க சொல்லலாம், சார் அப்ப சித்தர்களுக்கெல்லாம் பிறந்த நட்சத்திரம் இருக்கும்ல, அவங்க ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு பீரியட்ல பிறந்திருப்பாங்கல்ல, மனுஷங்களா பிறந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆமா, கண்டிப்பா அவங்களுக்கு பிறப்பு நட்சத்திரம் இருந்திருக்கும், பிறப்பு ஜாதகம்லாம் இருக்கும், ஓகே. ஆனா அந்த ஜாதகத்தின் வழி அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்டாங்களே.
கரெக்ட்.
ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் அவங்க உடைச்சு அந்த லிமிட்லாம் உடைச்சு ஒரு அளவுக்கு மேல சித்து நிலையும் கடந்ததுனால தானே, அஷ்டமா சித்தி நிலையும் கடந்ததுனால தானே இன்னைக்கு கடவுளாக வணங்கப்படுகின்ற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. ஒரு ஜீவன் முக்தின்ற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? உடம்பு ஒரு இடத்துல இருக்குது, உயிர் அண்டம் முழுக்க பயணிச்சு அவங்களுடைய அனுபவங்களை வந்து அவங்க வந்து உலகத்துக்கு கொடுத்துட்டு போறாங்க. ஒரு மனுஷன் ஜீவசமாதியில உட்கார்ந்துட்டு அவருடைய ஆன்மா மட்டும் அண்டம் முழுக்க பயணிக்குது. என்னென்ன கேலக்சிஸ் நான் பார்த்தேன், என்னென்ன விஷயங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் குறிப்பிடுறாரு. கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ எந்த அளவுக்கு அந்த ஆன்ம பலம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால இந்த பிரகாய பிரவேசம்னு சொல்லக்கூடிய பிரகாய பிரவேசம்ன்றது கூடு விட்டு கூடு பாயிருது, அது வேற. ரெண்டாவது ஆஸ்ட்ரல் டிராவல்னு சொல்லக்கூடிய இந்த அண்ட வெளி பயணத்தை அவங்களால மேற்கொள்ள முடியும். அப்போ இது வந்து என்னன்னா ஆன்மீகம்ன்றது ஜஸ்ட் ஒரு ஆரம்ப புள்ளி தான். ஆத்மாவை உணர்வது, நம்மளுடைய ஆன்மானா என்ன, நம்மளுடைய கான்சியஸ்னஸ்னா என்ன, அதை உணர்வதனுடைய படிநிலை தான் ஆன்மீகம். ஆன்மாக்குள்ள போயாச்சு அப்படின்னாலே இந்த பிறவி மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த அடையாளத்தை உடைக்கிறோம் தானே அர்த்தம்.
ஆமா.
இரண்டாவது, மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய புராண கதைகளை எடுத்துப்போம். அதுல வந்து தசாவதாரம் எல்லாருக்கும் தெரியும்ல, ராமரு, பரசுராமரு, கிருஷ்ணர் எல்லாம் ஒரு ஒரு அவதாரம் நம்ம கும்பிடுறோம், ஒவ்வொருத்தருக்கும் கோவில்லாம் இருக்குது, ஓகே ரைட்டு. ஆனா விஷ்ணு வந்து இது வாமன அவதாரம் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் பரசுராமரு, அதுக்கப்புறம் ராம அவதாரம், அதுக்கப்புறம் கிருஷ்ண அவதாரம், அதுக்கப்புறம் கல்கி, இப்படித்தானே வரிசைப்படுத்துறாங்க. ஆனா ராம அவதாரத்துக்கு அடுத்து கிருஷ்ணரு, பரசுராமருக்கு அடுத்து ராமர். இந்த ஒரு அவதாரத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்த அவதாரம் எடுக்கிறாங்க இல்லையா, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு ஆன்மா இந்த அழிஞ்ச உடல்ல இருந்து வெளியில போய் மறுபடியும் இன்னொரு பிறப்பு எடுக்குது இல்ல.
ஆமா.
அப்போ அந்த ஆன்மாவை நம்ம என்னன்னு கூப்பிடுறோம்? விஷ்ணுன்னு கூப்பிடுறோம். கரெக்டா?
ஓகே.
ஒரே ஆளு அந்த ஆன்மா விஷ்ணுன்ற அந்த தெய்வம் தெய்வ நிலையை விட்டு அது வந்து என்ன பண்ணுது, பிறவி எடுக்கிறாரு. கடவுள் பிறவி எடுக்கிறதுனால நம்ம என்னன்னு சொல்றோம், வெறும் பிறவின்னு சொல்றது இல்ல, நம்ம அவதாரம் சொல்றோம்.
அவதாரம் சொல்றோம்.
கிருஷ்ணர் வாழ்ந்தாரு, வாழ்ந்து முடிச்சிட்டாரு. வாழ்ந்து முடிச்சுட்டு கிருஷ்ணரா வெளியில போறாரா இல்ல விஷ்ணுன்ற ஆன்மா மட்டும் வெளியே போதா? விஷ்ணுன்ற ஆன்மா தானமா வெளியில போகுது, கிருஷ்ணர்ன்ற உடம்பு மண்ணோட மண்ணா போயிடுது இல்ல.
ஆமா. ஓகே.
அதுக்கு முன்னாடி ராமர் பிறந்திருப்பாரு, ராமர் அதுக்கப்புறம் அழிஞ்சிருப்பார்ல.
ஆமா.
அதுக்கு முன்னாடி பரசுராமர் பிறந்திருப்பாரு, அழிஞ்சிருப்பார்ல. அப்போ ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவி, அந்த பிறவியிலிருந்து இன்னொரு பிறவி, இதுல உடல் அழியுது, அந்த உடலுக்கான ஐடென்டிட்டி அந்த பிறவியோட முடிஞ்சு போயிடுது, அழிஞ்சு போயிடுது. ஆனா அழியாம இருக்கிறது என்ன? விஷ்ணுன்ற அந்த ஆன்மா. கரெக்ட் தானுங்களா?
கரெக்ட்.
இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, இந்த பிறவில நான் விஷால், இந்த பிறவில உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, இந்த பிறவில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அடையாளத்தோட இருக்கும், கரெக்டுங்களா? இதுக்கு முன்னாடி பிறவில வேற பேர் இருந்திருக்கும், நான் வேற தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பேன், எனக்கு வேற சமூக அடையாளம் இருந்திருக்கும், வேற மதத்துல கூட நான் பிறந்திருக்கலாம், ஓகேங்களா?
ஓகே.
ஆனா இது ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு ஆன்மா அந்த பிறவிலிருந்து இந்த பிறவிக்கு வந்துச்சுல்ல, அதனுடைய அடையாளம் என்ன? ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவுல விஷ்ணுன்ற ஒரு ஆன்மா ராமரோட உடம்ப விட்டுட்டு மறுபடியும் கிருஷ்ணர்னு ஒரு உடம்பு பிறப்பு எடுத்துச்சா?
ஆமா.
அப்ப அவரு அப்போ உண்மையான நிலை என்ன? விஷ்ணுன்றதான உண்மையான நிலை, அந்த ஆன்மாவினுடைய நிலை.
ஆமா.
இப்போ விஷாலுக்கும் விஷாலுடைய முற்பிறவிக்கும் விஷாலுடைய அடுத்த பிறவிக்கும் இடையில ஒரு ஆன்மா இந்த உடம்பை விட்டு போய் இன்னொரு பிறவி எடுக்குது. அந்த ஆன்மானுடைய பெயர் என்ன? அதுக்கு என்ன அடையாளம்? இதை தேடுவதுதான் ஆன்மீகம்.
Wow! Super.
அவ்வளவுதான், சிம்பிள்.
ஓகே.
ஏன்னா கான்சியஸ்னஸ்க்கு கண்ணு, காது, மூக்கு எதுவுமே கிடையாது. அது வந்து வெறும் நினைவு பதிவு தானே, கரெக்டுங்களா?
ஆமா. கரெக்ட்.
அதுதான் ஆன்மா. நீங்க சூக்ஷ்ம சரீரம்னு வச்சுக்கோங்க, நீங்க ஆறான்னு வச்சுக்கோங்க, நீங்க கடவுள்னு வச்சுக்கோங்க, நீங்க பேயின்னு வச்சுக்கோங்க, நீங்க தேவதைன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பேரை வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு அடையாள சொல் நம்ம அதுக்கு வைக்கிறோம்.
ஓகே.
அப்ப அது வந்து ஆன்மாவினுடைய ஒரு நிலை தானே.
ஆமா.
அந்த ஆன்ம நிலையில நாம யாரு? அவ்வளவுதானே. இவ்வளவு பெரிய இந்த அண்ட பகிரண்ட பிரம்மாண்டத்துல இவ்வளவுண்டு உடம்பு எடுத்திருக்கிற நம்மள இருந்து ஆன்மா இன்னொரு உடம்புக்கு போகுது. அந்த ஆன்மா யாரு? இந்த கேள்விக்கு இப்படி ஒரு கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கு பதில் தேடுறோம்ல, அதுதான் ஆன்மீகம்.
ஆமா.
அவ்வளவுதான் ஆன்மீகம். அப்போ அந்த கேள்வி வரும்பொழுது நமக்கு அடுத்து என்ன வந்துரும்? சரிப்பா, ஒரு இந்த பிறவில இருக்கோம், இந்த பிறவில வாழ்ற வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லை, அடுத்த பிறவில இருக்கோம், அதுல வேற மாதிரி லைஃப் ஸ்டைல் வாழ்றோம், ஆனா இதுக்கும் அதுக்கும் ஏதோ ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது, ஓகே, ஏன் இந்த மாதிரி பிறவி வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறோம் பாருங்க. அந்த இடத்துல தான் வந்து நிற்கும் கர்மான்ற பேரு, கரெக்டுங்களா?
ஓகே.
அப்போ இந்த பிறவி, ஆன்மா, கர்மா, இந்த மூன்றை பற்றின தேடலும் ஆராய்ச்சியும் ஞானமும் இதுதான் ஆன்மீக உணர்வு, ஆன்மீக ஞானம். அப்போ ஒரு மனுஷன் ஆன்மீகத்தை தேடுறாங்கல்ல, ஆன்மீகத்தை தேடுறதுன்றது இவ்வளவுதாம்மா.
ஓகே. சூப்பருங்க சார். ரொம்ப அழகா தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தீங்க. இதன் மூலியமா நிறைய பேருக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.